ஹலோ ஆல், அவ்வளோ கூட்டத்துலேயும் சபரிமலையில் சில அழகான விஷயங்களை பார்க்கலாம். அதில் ஒன்று தான் சின்ன குழந்தைங்க வந்து சபரிமலைக்கு வர்றது, அதுக்கப்புறமா ஒரு வயசானவங்க வந்து அவங்க பையனை கூட்டிகிட்டு வர்றது, அதுக்கப்புறம் ஒரு அப்பா வந்து தன் பையனை கூப்பிட்டு வர்றது, இது எல்லாமே அங்கங்கே பார்க்கலாம். ஒருத்தர் அந்த எல்லாருக்கும் பிஸ்கெட் கொடுத்தது, அப்புறமா அந்த டோலி வந்து வச்சு 4 பேர் வந்து ஒருத்தவங்களை சுமந்து கொண்டு போகிறது, இப்படி ஒவ்வொன்றா பார்த்து அந்த கூட்டத்துலேயும் நின்று கடைசியாக நம்ம வந்து ஐயப்பரை வந்து நம்ம பார்க்க போகிறோம், ரீச் ஆகிட்டோம் அப்படிங்கிற ஒரு இது, அந்த சன்னிதானத்தை பார்க்கும்போது நம்ம அறியாமலே நமக்குள்ளே வர ஒரு ஃபீல் இருக்குது பாருங்கள். அப்போது கிடைக்கிது நமக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு நிம்மதி.
നിറയുന്നു ആകാശം പുതുകി പൊന്നയ്യൻ ചിരി തൂകി. അയ്യപ്പ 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 അയ്യപ്പ.